ஓகே, ஸோ ஒரு ஆயுள் காப்பீட்டு முகவர் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காருங்க. So insurance, life insurance, medical insurance ஒரு ஏஜெண்ட்டாக இருக்கார்.
ம்.
ஸோ இவர் வந்து தன்னுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுற மாதிரி பிராண்டிங் பண்ணணுன்னா எப்படி இவர் வந்து தன்னை பிராண்டிங் பண்ணிக்கலாம்?
ஓகே. ஸோ அப்போது பெடிகிரி சேலஞ்சர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ரொம்ப பெரிய ஆட்கள் வந்து ஒரு ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த பெரிய ஆட்கள் செய்ய முடியாத ஒரு விஷயத்த வந்து இவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இன்சூரன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு கிரே ஏரியா. இப்போ உங்களால் வந்து எக்ஸாக்டான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸையோ இதெல்லாம் உங்களால் சிம்பிளிஃபை பண்ணி அதை புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ இவர் என்ன பண்ணலான்னா அந்த கிரே ஏரியாவை வந்து சால்வ் பண்ண ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ உங்களால் வந்து எந்தெந்த விஷயத்தை வந்து மக்களுக்கு புரிய வைக்க முடியும், ஒரு ஒரு பாலிசிஸில் இருக்கிற ட்ராபேக்ஸ் என்ன.
ம்
ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு தெரியும் ஃபினான்ஸ் வித் சரண் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து ஃபினான்ஷியல் கண்டென்ட் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி இவர் வந்து இன்சூரன்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஆடியன்ஸ், இப்போ ஃபினான்ஸ் வித் சரண் ஒரு யங் ஆடியன்ஸ்க்கு பண்ணிகிட்ருக்காரு. Somebody who has just entered the work force, இப்போ தான் உள்ள சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, சேர்க்கணும், ஆம்பிஷியஸ் பீப்புளுக்கு கண்டென்ட் பண்ணிட்டுருக்காரு. ஸோ இவர் இவருடைய ஆடியன்ஸை சூஸ் பண்ணி அந்த கிரே ஏரியாவை வந்து கிராக் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஃபினான்ஸ் வித் சரண் அதான் பண்ணார். ஸோ நம்மளை வந்து பேங்க் எப்படிலாம் ஏமாத்துறாங்க, இன்கம் டேக்ஸஸ் வந்து எப்படியெல்லாம் இன்கம் டேக்ஸ்லேருந்து வெளியே வரலாம், ஸோ இந்த மாதிரியான நிறையா மக்களுக்கு தேவையான கண்டென்ட்டை வந்து ரொம்ப புரியும்படியாக ரொம்ப ஈஸியாக பண்ண ஆரம்பித்தார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இவரோட ஆடியன்ஸை சூஸ் பண்ணி இவர் கான்டென்ட் பண்ணாலே போதுமானது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் அந்த கிரே ஏரியாவை கொஞ்சம் டச் பண்ணி அதை அட்ரஸ் பண்ணுற மாதிரி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு தாட் ப்ராசஸ்.
ஓகே, ஸோ அதில் இருக்கிற பிரச்சனைகள், அவங்க பண்ணுற சில டக்கால்ட்டி வேலைகள், இதெல்லாம் actually இதை சொன்னால் நம்பகத்தன்மையும் அதிகமாகும் இல்லைங்களா?
ம். Correct correct correct
ஏன்னா இதில் சேலஞ்சே வந்து என்னென்னா, இது வந்து நம்ம ஒரு டார்ச்சராக தான் நினைப்போம். இப்போ வந்து இந்த ஒரு ஏஜென்ட் இருக்கார் அப்படின்னா, ஒன்று இந்த மாதிரி ஒரு ஏஜென்ட் இருக்கார், இன்சூரன்ஸ், Life Insurance இருக்கார், எல்ஐசி இருக்காருன்னா எப்பட்றா அவங்ககிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு போவோம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம்.
correct. ம். Correct correct
so அதை வந்து அவாய்ட் பண்ணணுன்னா இந்த விஷயங்களை பற்றி மக்களுக்கு சொல்லும்போது நம்ம மேலே ஒரு நம்பகத்தன்மை வரும். ஸோ அதை வச்சு இவர் ஈஸியாக
correct correct correct. இப்போது யூஎஸில் நான் ஒரு சில இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ் பார்த்துருக்கேன். அவங்க வந்து சிங்கிள் பேரண்ட் ஃபோக்கஸ்டான ஒரு ஏஜென்ட்டாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னரை இழந்துட்டீங்க, ஒரு ஆக்சிடென்ட்லேயோ இதுலையோ இறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் பேரண்ட்டுக்கு வந்து குழந்தைய வந்து வளர்த்துறதும் கொண்டு போகிறதும் ரொம்ப கஷ்டம். இந்த சிங்கிள் பேரண்ட்டுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங், ஒரு இன்சூரன்ஸ் மூலியமாகவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாவோ சிப் மூலியமாவோ. ஸோ இப்போ அது வந்து ரொம்ப சூப்பர் நீஷாக நான் பார்க்குறேன். ஸோ ஒரு சில ஆட்கள் வந்து விமென் ஃபோக்கஸ்டாக ஃபாரினில் பார்த்துருக்கேன். ஒன்லி ஃபார் உமன்ஸ்க்கு மட்டும்தான் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி இவர் அவருடைய நீஷை தேர்ந்தெடுத்து இவர் அந்த நீஷுக்கான ஒரு ஆளாக இவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னும் அந்த கல்ச்சர் இந்தியாவுக்கு வராத மாதிரி பார்க்குறேன். ஏன்னா நான் மீட் பண்ணுற Insurance Agent எல்லாருமே ரொம்ப ஜென்ரலிஸ்டிக்காக நமக்கு ரொம்ப கனெக்ட் ஆகாத மாதிரி ரொம்ப ப்ராட் சர்வீசஸை வச்சுருக்காங்க.
அதான்.
அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி நமக்கு என்றைக்குமே அவங்க பயன்படுத்தப்படக்கூடிய ஆட்களாக நமக்கு தோன்றுனதே இல்லை.
ம்
அவங்க வந்து ரொம்ப புஷ் பண்ணுற ஒரு ஆட்களாக தான் நமக்கு தெரிஞ்சிருக்காங்க.
ஆமாம். ஸோ ஈவன் வேல்யூடைன்மெண்ட்டு அப்படி, வேல்யூடைன்மெண்ட் கூட அப்படி தானே. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா I think அவர் தனியாக ஒரு வீடியோவிலேயே சொல்லியிருப்பார்.
கரெக்ட். ம்
வேல்யூடைன்மெண்ட்டுங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவர் ரன் பண்ணுறது இன்சூரன்ஸ் கம்பெனி தான், பிஹெச்பி ஏஜென்சி.
ம்
ஸோ அதை வச்சு எப்படி வந்து அவருடைய கம்பெனி க்ரோ ஆச்சு, இந்த சேனல் க்ரோ ஆகும்போது எப்படி கம்பெனி க்ரோ ஆச்சு, அவர் வந்து அந்த ஆண்டர்பிரினர்ஷிப் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பித்தார்.
ம்
ஸோ அப்போ என்னென்னா நிறையா பீப்புள் வந்து அவருக்கு வந்து இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக ஆட் ஆனாங்க.
ம் ம்
ஸோ that நம்ம இங்கே இவர்கிட்ட இருந்து லேர்ன் பண்ணலாம், கற்றுக்கலாம், அந்த மாதிரி நிறையா காரணங்களுக்காக ஆட் ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால் இவருடைய தனிப்பட்ட நிறைய விஷயங்களையும் டெவலப் பண்ணிக்கிட்டார்.
ஓ
ஏன்னா அவர் வந்து ஆண்டர்பிரினர்ஸை டார்கெட் பண்ணிக்கிட்டார்,
நைஸ். பாருங்கள், அவரோட நீஷை கரெக்டாக பிடிச்சிருக்கு.
நீஷை கரெக்டாக இது பண்ணிட்டார். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக பொதுமக்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் ஓப்பனாக பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதாக இருக்கும்.
கரெக்டு கரெக்ட்.
ரைட்.
நீஷை சூஸ் பண்ணுங்கள், கண்டென்ட் பண்ணுங்கள்.
எந்த பிளாட்ஃபார்ம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போது அவர் சூஸ் பண்ணுற ஆடியன்ஸ் பொறுத்து, அவங்க ஆடியன்ஸ் ரொம்ப மெச்சூர்ட்னா யூடியூப், யங்ஸ்டர்ஸ் சூஸ் பண்ணியிருக்காருன்னா இன்ஸ்டாகிராம்.
ம். ரைட்.
ஸோ இந்த மாதிரி அவருடைய நீஷுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இன்ஃபேக்ட் மெச்சூர்ட் ஆடியன்ஸ்க்கு ஃபேஸ்புக் கூட நல்லா ஒர்க் ஆகுது அப்படிங்கிறாங்க.
ஓகே.
ஸோ இன்னுமே வந்து ஒரு மெச்சூர்டான ஆடியன்ஸ் ஃபேஸ்புக்கில் என்கேஜ் ஆகுறாங்க.
ம்.
ஸோ இல்லை ரொம்ப யங் ஜென்சி இல்லை வந்து 20, 30, 40க்குள்ளே இருக்கிறவங்கன்னா இன்ஸ்டாகிராம் பயன்படலாம்.